ஷண்மதம் ஹிந்து மதத்தின் ஆறு முக்கிய வழிபாட்டு முறைகள். இந்திய ஆன்மிக மரபில் ஷண்மதம் ஆறு மத வழிபாடுகள் முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஆதிசங்கரர் இந்த ஆறு வழிபாட்டு முறைகளை ஒருங்கிணைத்து இந்து தர்மத்தை மேலும் வலுப்படுத்தினார். இந்த ஆறு மத வழிபாடுகளும் ஒவ்வொரு தெய்வத்தையும் பரம்பொருள் என்று கொண்டாடுகின்றன. 1. Sauram சூரிய வழிபாடு.
Surya worship.
Sauram என்பது சூரிய பகவானை பிரதான தெய்வமாகக் கொண்ட வழிபாடு. சூரியன் உலகத்தின் ஒளி, சக்தி மற்றும் உயிரினங்களுக்கு உயிராக விளங்கும். கோனார்க் சூரிய கோவில், சூரிய நமஸ்காரம் மற்றும் ஆதித்திய ஹ்ருதயம் ஆகியவை சூரிய வழிபாட்டின் முக்கிய அம்சங்களாகும். 2. Shaivam சிவ வழிபாடு.
Shivism.
சைவம் என்பது மகாதேவனாகிய சிவபெருமான் பரம தெய்வமாகக் கருதப்படும் வழிபாட்டு முறை. சிவன் அழிவு, உருவாக்கம், பாதுகாப்பு என மூன்று காரியங்களையும் நடத்துபவர். பஞ்சபூதத் தலங்கள் திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவாவடுதுறை போன்றவை சைவத்தின் முக்கிய தலங்களாகும். திருமந்திரம், தேவாரம், திருவாசகம் போன்றவை சைவ மதத்தின் முக்கிய நூல்களாகும். 3. வைணவம் Vishnu வழிபாடு.
Vaishnavism.
வைணவம் என்பது விஷ்ணு பகவானை பரம்பொருளாகக் கொண்ட வழிபாட்டு முறை. திருமால் சக்தி வாய்ந்த கருணாமூர்த்தி என்பதால் பக்தர்களை இரட்சிக்கும் கடவுளாகக் கருதப்படுகிறார். 108 திவ்யதேசங்கள், ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சி வரதராஜர் கோவில் ஆகியவை வைணவத்தின் முக்கிய தலங்கள். திருவாய்மொழி, பகவத்கீதா, விஷ்ணு புராணம் போன்றவை வைணவத்தின் முக்கிய நூல்களாகும். 4. Ganapatyam Vinayagar வழிபாடு.
Ganapatyam.
Ganapatyam என்பது கணபதி விநாயகர் பிரதான தெய்வமாக உள்ள வழிபாட்டு முறை. விநாயகர் முதற்கடவுள் என்றும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் அவரை வழிபட வேண்டும் என்றும் நம்பப்படுகிறது. பிள்ளையார் சுழி, விநாயகர் சதுர்த்தி, திருவண்ணாமலை குன்றத்து பிள்ளையார் கோவில், திங்கள் கணபதி வழிபாடு போன்றவை கணபத்யத்தின் முக்கிய அம்சங்களாகும். 5. Shaktam சக்தி அம்பிகை வழிபாடு.
Shaktism.
Shaktam என்பது தெய்வமான பராசக்தியை உயர்ந்த பரம்பொருளாகக் கொண்ட வழிபாடு. சக்தி அனைத்தையும் ஆளும் சக்தியாகவும், அன்னை பராசக்தி, துர்கை, லட்சுமி, சரஸ்வதி, காளி, மகாமாரி போன்ற பல வடிவங்களில் வழிபடப்படுகிறாள். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காளிகம்பாள் கோவில் போன்றவை சக்தி வழிபாட்டின் முக்கிய தலங்களாகும். தேவி மகாத்மியம், சௌந்தர்ய லஹரி, லலிதா சகஸ்ரநாமம் போன்றவை சக்தி வழிபாட்டின் முக்கிய நூல்களாகும். 6. Kaumaram Murugan வழிபாடு.
Komram.
Kaumaram என்பது சண்முகன் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கான சிறப்பு வழிபாடு. முருகன் சிவபெருமானின் புதல்வனாகவும் ஞானத்தின் கடவுளாகவும் போற்றப்படுகிறார். அறுபடை வீடுகள் எனப்படும் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்சோலை, சுவாமிமலை, திருத்தணி, பழனி ஆகியவை முருகன் வழிபாட்டின் முக்கிய தலங்களாகும். கந்தசஷ்டி கவசம், குமார தந்திரம், திருப்புகழ் போன்றவை முருக வழிபாட்டின் முக்கிய நூல்களாகும். ஷண்மதத்தினுடைய முக்கியத்துவம். இந்த ஆறு வழிபாட்டு முறைகள் ஹிந்து தர்மத்தின் பல்வேறு தெய்வ வழிபாடுகளை ஒருங்கிணைத்து அனைவரும் சமமாக இருப்பதை வலியுறுத்துகின்றன.
ஆதிசங்கரர் ஹிந்து சமயத்தினை ஒருமைப்படுத்த Shanmatha ஸ்தாபனம் செய்தார். எந்த ஒரு வழிபாட்டு முறையையும் தேர்ந்தெடுத்தாலும் இறை உணர்வை அடையலாம் என்பதே இந்த ஷண்மதத்தின் கோட்பாடு. இறை உணர்வில் உயர்வதற்காக நாம் அனைவரும் இந்த Shanmatha வழிபாடுகளை உணர்ந்து ஆன்மிக வாழ்வில் முன்னேற வேண்டும்.